Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி முருங்கைக்காய் தொக்கு பண்ண போகிறேன். அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா பேபி கார்ன் ஃப்ரை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் தொக்குக்கு நான் நல்ல எலசான முருங்கைக்காயாக ஒரு ஆறு முருங்கைக்காய் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம சாம்பாருக்கு எப்படி கட் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு பெருசு பெரிய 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 துண்டாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து முருங்கைக்காய் எல்லாத்தையுமே நான் வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் போட்டு நம்ம வேக வச்சுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கர் பாத்திரத்தில் தண்ணி விட்டாச்சு. இதில் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்காயும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயை நான் ஒரு மூணு விசில் வச்சு நான் எடுத்து நல்லா ஆற வச்சுருக்கேன். இதில் உள்ள சதை பகுதியை மட்டும் நான் வந்து தனியாக எடுத்துக்க போகிறேன். நல்லா குழஞ்சி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நான் இதை வந்து சதை பகுதியை மட்டும் நான் எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன் தனியாக. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயில் இருக்கிற சதை பகுதியை நான் வந்து பல்ப் எல்லாத்தையும் நான் எடுத்து இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் நல்லா நம்ம பல்ஸ் மோடில் வச்சு ஒரு அடி அடித்து எடுத்துருவோம். ஏன்னா நமக்கு இந்த விதை எல்லாமே நமக்கு நல்லா அரைப்பட்டு வரணும். முருங்கைக்காய் போட்டதே நமக்கு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் எதுவுமே விடாமல் நம்ம இதை வந்து நல்லா கடுகு வந்து வெடிக்கணும், வெந்தயம் வந்து லைட்டாக செவந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு வெடிச்சிட்ருக்கு, வெந்தயமும் நல்லா செவந்து வந்துருச்சு. கடுகு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வெடிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் இதை நான் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிறேன். பவுலில் மாற்றிருக்கேன். இது நல்லா நமக்கு ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நம்ம வந்து திரிச்சுக்க போகிறோம். ஒரே ஒரு மிளகா வத்தல் கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருவோம். இதுக்கு அடுத்ததாக பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு வரைக்கும் நான் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு இருபது வரைக்கும் போட்டிருக்கேன் பூண்டு. இதை விட நீங்கள் கூடுதலாகவும் சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணும்னா நீங்கள் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். போட்டுட்டு நல்லா நமக்கு வந்து செவக்கணும். அந்த பூண்டு வந்து நல்ல ஒரு வாசனையும் வரணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம வந்து பொரிய விட்டுடுவோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெந்தயம், கடுகு இதை ரெண்டுத்தையும் நான் வந்து நல்லா ஆற அப்புறமா சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நைஸாக நம்ம வந்து திரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நான் வந்து திரிச்சு எடுத்திருக்கேன்.
இதுக்கு அடுத்ததாக நான் வந்து வெந்தயம் கடுகு பொடியை தனியாக நான் ஒரு பவுலில் மாற்றிட்டு அதே ஜாரில் நான் வந்து முருங்கைக்காய் பல்ப்பையும் நான் வந்து இதில் போட்டிருக்கேன். இதையும் நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிடுவோம். தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. தண்ணி விடாமையே நல்லா நைஸாக நம்ம அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சிட்டேன். நம்ம முருங்கைக்காயில் உள்ள விதை கூட நமக்கு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம ஃபைனாக நம்ம வந்து அரைச்சிடணும். இப்போ நமக்கு பூண்டு வந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு செவப்பாக வரணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இதுக்கு அடுத்ததாக நம்மளுடைய முருங்கைக்காய் விழுதியும் இதில் சேர்த்துருவோம். இந்த முருங்கைக்காயோடைய விழுதை நம்ம போட்டுட்டு இதை வந்து நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிடலாம். நமக்கு அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு வாசனை வரணும். இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து நல்லா வதக்கிடலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நான் நல்லா வதக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இதோடைய ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த சமயத்தில் சின்ன எலுமிச்சைப்பழ சைஸில் நான் வந்து புளி எடுத்துட்டு அதை நான் வந்து ஒரே ஒரு தடவையாக தான் நான் கரைச்சி விட்டுருக்கேன். ஏன்னா நமக்கு இந்த இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதனால் புளி தண்ணி வந்து ஓரளவு திக்காக இருக்கிற மாதிரியான கரைச்சி நம்ம வந்து இதை விட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் அப்புறம் மஞ்சள் தூள் அதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். புளி தண்ணியும் விட்டுருக்கோம். இதோடைய ராஸ்மெல் எல்லாம் போய் நல்லா நமக்கு கொதி வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கடுகும் வெந்தய பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த நம்ம திரிச்சு வச்சிருக்கிற கடுகு வெந்தய பொடியும் சேர்த்துருவோம். இது போடும்போது நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை போட்டுட்டு நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுடலாம். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் போட்டதுக்கு அப்புறமா நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு முருங்கைக்காய் தொக்கு வந்து நல்லா திக்காக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு திக்காக இருக்கணும். இந்த சமயத்தில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டை வந்து இன்னும் நல்லா நமக்கு வந்து எடுத்து காட்டும். கண்டிப்பாக இந்த நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான். நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுட்டு ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விட வேண்டாம். அப்படியே நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுடைய சுவையான முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது முருங்கைக்காயில், உடம்புக்கு ரொம்பவே ந நல்லது. இம்யூனிட்டியும் நமக்கு அதிகரிக்கும். நம்மளுடைய முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த முருங்கைக்காய் தொக்குக்கு தொட்டுக்க வந்து பார்த்தீங்கன்னா பேபி கார்னில் நான் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பேபி கார்ன் ஃப்ரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு நான் வந்து பேபி கார்ன் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ரவுண்ட் ரவுண்டாக நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். நீல வாக்குலையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணால் நமக்கு ரொம்ப சீக்கிரமாக வெந்து நமக்கு வந்து சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணிடலாங்கிறனால நான் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பேபி கார்ன் வந்து இந்த அளவுக்கு ரவுண்ட் ரவுண்டாக நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நம்ம இதை வந்து வேக விட்டாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கடாயில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற இந்த பேபி கார்னை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து இதை நல்லா கொதிக்க வச்சாலே போதும், நமக்கு பேபி கார்ன் சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால இதை நல்லா கொதிக்க வச்சுருவோம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக நமக்கு நல்லா வெந்துட்டுருக்கு. செக் பண்ணியும் பார்த்துட்டேன், நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிய வச்சுட்டு நம்ம எடுத்துருவோம். நான் வந்து கார்னில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் எடுத்து நான் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகமும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதை பொடிசா கட் பண்ணிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டோம்னா நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். போட்டுட்டு நல்லா நம்ம இதை வதக்கிடலாம். இப்போ நமக்கு வெங்காயம் கொஞ்சம் செவப்பா நல்லா வந்துருச்சு. இந்த சமயத்துல ஒரு ஸ்பூன் வரைக்கும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே கால் ஸ்பூன் வரைக்கும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். நமக்கு அந்த ராஸ்மெல் எல்லாம் போய் நல்ல ஒரு வாசனை வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விட்ட எண்ணெயிலேயே நல்லா நம்ம இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வடிய வச்சிருக்கிற பேபிகார்னை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நமக்கு இந்த காரம் எல்லாம் நமக்கு இந்த கார்னில் இறங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த எண்ணெயிலேயே நமக்கு இந்த கார்ன் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். தேவைப்பட்டதுன்னா நம்ம கொஞ்சமாக எண்ணெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் தான் இந்த கார்ன் ஃப்ரை வந்து நல்லாயிருக்கும்.
நான் வந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் மிளகு தூளும் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். நமக்கு நல்லா ஃப்ரை ஆகி லைட்டாக நமக்கு கிறிஸ்பாக இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு வரணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு பேபிகார்ன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா சிவப்பாக நல்லா கிறிஸ்பாக வரணும். இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். நம்மளுடைய லஞ்ச் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காயில் தொக்கு பண்ணியிருக்கோம். அது நல்லா நான் வந்து சாதத்தில் போட்டுக்கிறேன். சூடான சாதத்தில் நம்ம வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் விட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த கார்ன் ஃப்ரை வந்து எந்த ஒரு குழம்பு, ரசம், வெத்த குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தொக்கு பிசைஞ்சிட்டு நம்ம வந்து கார்ன் ஃப்ரை வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.